வீடு தொழிற்சாலை மற்றும் வணிகம் தொடர்பான அனைத்து இடங்களிலும் குளிர்சாதன வசதிகள் தொடர்பான சேவைகளை ஒரே குறையின் கீழ் வழங்கும் வகையில் டைக்கின் நிறுவனத்தின் சொல்யூஷன் பிளாசா கோவையில் முதன்முறையாக துவங்கப்பட்டது குளிர்சாதன மற்றும் ரெஃப்ரிஜிரேஷன் தயாரிப்பில் முன்னணி ஜப்பான் நிறுவனமான டைக்கின் இந்திய சந்தையில் பெரும் வரவேற்பை பெற்ற நிறுவனமாக உள்ளது தமிழகத்தின் சென்னை உள்பட முக்கிய நகரங்களில் குழு சாதன இயந்திரங்களை விற்பனை செய்து வரும் இந்நிறுவனத்தின் அனைத்து சேவைகள் அடங்கிய டைக்கின் சொல்யூஷன் பிளாசா கோவை சரவணம்பட்டி விளாங்குறிச்சி சாலையில் துவங்கப்பட்டது அங்கீகரிக்கப்பட்ட டீலரான எஸ் எஸ் அசோசியேட்ஸ் துவங்கியுள்ள இந்த புதிய மையத்தை டைக்கின் நிறுவனத்தின் தென்மண்டல இயக்குநர் என் கே ராவ் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் எஸ் எஸ் அசோசியேஷன் நிர்வாக இயக்குனர் சங்கர் டைக்கின் நிறுவன தமிழ்நாடு மேலாளர் அசோக் ஆகியோர் உடனிருந்தனர் டைக்கின் சொல்யூஷன் பிளாசா என்னும் இந்த மையத்தில் வீடுகளுக்கான அனைத்து விதமான குளிர்சாதன இயந்திரங்கள் ஹோட்டல்கள் ஹைவர் மார்க்கெட் போன்ற வணிக தொடர்பான மையங்களுக்கான குளிர்சாதன இயந்திரங்கள் ஃப்ரீசர்கள் மற்றும் பெரிய தொழிற்சாலைகளுக்கான குளிர்சாதன பிளாண்டுகள் செய்து கொடுப்பது என அனைத்தும் ஒரே கூறையின் கீழ் வழங்கப்படுகின்றன மேலும் குளிர்சார்தன இயந்திரங்கள் சர்வீஸ் செய்வது போன்ற பணிகள் என அனைத்து விதமான சேவைகளும் ஒரே கூரையின் கீழ் வழங்க உள்ளதாக எஸ் எஸ் அசோசியேஸ் மையத்தின் நிர்வாக இயக்குனர் சங்கர் தெரிவித்தார் Is NK Rao. I am the regional vice president for Daikin Air India based out of Chennai. We are all here as you are all aware that you know Daikin is the world number one air conditioning company and Daikin is also the number one air conditioning company in the country in India and also we are the number one brand in Tamil Nadu and now in Coimbatore. I am pleased to inform you that we have opened one exclusive showroom. In Coimbatore, in Karunapatti area, which is opened by SS Associates, which is the proprietor is Mr. Shankar, yeah. who is along with me, and he has opened a new showroom, which showcases all the products of Daikin, right from splits, cassettes, ductables, VRV, and defreezers. So we have all the range. As you're all aware, Daikin being a japanese company makes the world's best quality products and all the quality products are showcased in coimbatore today so this is an auspicious day and i congratulate mr. shankar for opening the showroom for our customers of all coimbatore to come and see the products here which are live showcased and they can buy the products which are not only quality conscious but certainly they are very good on power consumption we our products are the least power consuming products and having the economic friendly things so i would request all the customers of coimbatore to visit the showroom of ss associates and have a glimpse of the products and request you to purchase and have a cool next year 2025 thank you so, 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 so. இது டைக்கினோட நூறாவது வருஷம் ஸோ டைக்கின்னு ஆரம்பித்து இது நூறாவது வருஷம் நூறாவது வருஷத்தை நோக்கி பயணிக்கும் போது இது டைக்கினோட எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் அதாவது டைக்கினோட ப்ராடக்ட்ஸை வந்து டைரெக்டாக கஸ்டமரை ரீச் பண்ணக்கூடிய ஒரு ஷோரூம் வந்து இது மூணாவது ஷோரூமாக கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணுறோம் இது சரவணம்பட்டியில் ஓப்பன் பண்ணுறதுனால ஸோ இங்கே இருக்க நியர்பை எல்லா கஸ்டமருமே டைரெக்டாக டைக்கின் வாங்கணும்னு நினச்சிக்கும் போது இந்த கடைக்கு வந்து நேராகவே வாங்க வந்து வாங்கலாம் ஸோ டைக்கனோட ப்ராடக்ட்ஸோட குவாலிட்டி பற்றி பேசுகிறது இதில் ஒரு ஜாப்பினீஸ் குவாலிட்டி உள்ள ப்ராடக்ட்ஸ் ஆக்சுவலாக ஸோ அதை டேரெக்டாக கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணணும் ப்ராடக்ட்ஸை டைரெக்டாக கஸ்டமருக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுக்காக டைக்கினோட எக்ஸ்க்ளூசிவ் ஷோ ரூமா வந்து இங்கே திறந்துருக்கும் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய பன்னெண்டு வருஷமாக இருக்க ஒரு டீலர் எஸ்எஸ் அசோசியேட்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காரு ஸோ அவர் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து டைரெக்டாகவே கஸ்டமர் ரீச் ஆகும் ஸோ எங்களோட ப்ராடக்டோட தரம் குவாலிட்டி எல்லாமே வந்து ஏ கிளாஸாக இருக்கிறதுனால ஸோ கஸ்டமருக்கு ஒரு இன்பிட்வீன் நிறைய பேரோட வர வேண்டிய அவசியம் இருக்காது அதனால் டைரெக்டாக இந்த ஷோரூமில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ எங்களோட இங்கே சே சேல்ஸ் மட்டும் இல்லை சர்வீஸ் ரிலேட்டடாகவும் பார்த்தோம் சேல்ஸும் பண்ணிவிட்டு சர்வீஸும் கஸ்டமருக்கு இந்த ஒரு டீலர் மூலமாகவே கிடைக்கும் ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கணுமாறு கேட்டுக்கொள்ள எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் ஷங்கருங்க எஸ்எஸ் அசோசியேட்டோட ஆப்ரேட்டர் இந்த ஃபீல்டில் வந்து நான் டொண்ட்டி இயர்ஸாக இந்த ஃபீல்டில் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் லாஸ்ட்டு டுவெல் இயர்ஸாக வந்து டைக்கின் மட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இது வரைக்கும் நம்ம வந்து கமர்ஷியல் செக்மெண்ட் மட்டும் இருந்தோம் இந்த விஆர்பி செக்மெண்ட் தேட்டரு மால் ஹோட்டல்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் இருந்தோம் இந்த ஃபஸ்ட்டு டைம் வந்து சொல்யூஷன் ப்ளாஸாக ஆர்ஏ செக்மெண்ட் க டொமெஸ்டிக் பர்பஸ்க்கு நம்ம இறங்கியிருக்கிறோம் எக்ஸ்க்ளூசிவ் டைக்கினோட ஷோரூம்ன்றனால இந்த எல்லா ப்ராடக்ட்டும் உங்களுக்கு இதில் கிடைக்கும் இது ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் டைக்கின் வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அந்த ப்ராண்டில் இருக்கிறதே வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயம் டுவெல் இயர்ஸாக நம்ம எந்த ப்ராடக்ட்டும் நம்ம யூஸ் பண்ணதில்லை டைக்கின் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ டைக்கினோட சப்போர்ட்ஸ் மேலும் மேலும் நம்ம முன்னாடி முன்னாடி வர்றதுக்கு வந்து ரெண்டாவது ப்ராஞ்சஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம பிளான் பண்ணிகிட்ருக்கோம் உங்கள் சப்போர்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஸ் டைக்கின் பீப்புள்ஸ் முக்கியமாக காலீஸ்வரன் சார் இவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் அப்டேட் பண்ணி நம்ம வர்றதுக்கு வந்து அவர் பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தாரு இந்த டைம்ல எல்லாருக்கும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்ஸ் ரொம்ப நன்றி